சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ ஆட்டுக்கறி உப்புக்கண்டம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா டீட்டெயில்டாக எப்படி பண்ணுறதுங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எலும்பில்லாத கறியாக ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது கொஞ்சம் எலும்பு இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். கறி எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை இன்றைக்கி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் எல்லா கறியும் நம்ம பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். வச்சதுக்கு பிறகு இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கறியோட நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். ஒரு சில உப்பு கண்டம் செய்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும் மூணு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா காரமான தூளுங்கிறதுனால மூணு டேபிள் ஸ்பூனோட நிறுத்திக்கிறேன். உங்கள் தூளோட காரம் எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். கல் உப்பை தூள் பண்ணி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தூள் உப்பு தான் இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கறியை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்க்கும்போது சீக்கிரமாக காஞ்சிருங்கிறதுனால தான் நம்ம எண்ணெய் சேர்க்குறோம். வெயில் நல்லா சுல்லுன்னு அடிக்கிறதுனால இன்றைக்கி நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை, சேர்க்காம தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மசாலா நல்லா ஊறி வரட்டும். இது அப்படியே ஒரு மணி நேரம் வச்சுருங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பெரிய கோணி ஊசியாக எடுத்து அதில் கயிறில் கட்டி கூட இதை காய வச்சுக்கலாம். இன்றைக்கி திக்கான கம்பி ஒயரில் காய வைக்கிறதுனால நான் கத்தியால் இதில் ஓட்டை போட்டு ஒயரில் கோர்த்து எடுத்துக்கிறேன். இது போல் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இது மாதிரி எல்லா கறியையும் நீங்கள் உள்ளே கோத்துக்கலாம். பாருங்கள், இது போல் கயிர்லேயோ இல்லை ஒயர்லேயோ கோர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதை நல்ல வெயிலில் நம்ம காய வைக்க போகிறோம். காய வைக்கும்போது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, ஒரு கறிக்கும் இன்னொரு கறிக்கும் இடையில நல்லா கேப் விட்டு காய விடுங்க. அப்போ தான் கறி நல்லா காஞ்சி வரும். இது போல் காய வச்சு ரெண்டுலேருந்து மூணு நாள் காய வச்சிங்கன்னா நல்ல வெயிலாக இருந்தால் நல்லா காஞ்சி வந்துடும். காஞ்சதுக்கு பிறகு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையும் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போது இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்து நம்ம சாதத்தோட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை இதை தட்டி நம்ம கறி குழம்பாக வச்சும் செஞ்சுக்கலாம். இதில் நிறைய ரெசிபி வந்து நம்ம செய்யலாம். அடுத்தடுத்து வீடியோஸில் நான் அதையும் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.
Thanks for வாட்சிங்.